Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் கொடுக்க கொடுத்து அதற்கான விடைகளை கண்டுபிடிக்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. புதிர்கட்டங்கள் மொத்தம் மூணு கட்டங்களை கொண்டிருக்கு. முதல் கட்டம் சா அப்படிங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களை தான் நீங்கள் கண்டுபிடிச்சி நமக்கு விடையை இன்றைக்கி அனுப்பணும். புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இப்போ நான் சொல்கிறேன். பொதுவாக நம்ம வந்து மல்லிகை பூ இருக்கு இல்லையா, மல்லிகை அதை கட்டினதுக்கப்புறம் இப்படி சொல்லலாம். மல்லிகை இப்படி இருக்குன்னு சொல்லலாம். மல்லிகை இது போல் இருக்குன்னு சொல்லலாம். மல்லிகை இது மாதிரி கட்டலாம். ஓகேங்களா? இன்னொரு குறிப்பு, பட்டாசுல ஒரு வகை பட்டாசு, இது ஒரு வகை பட்டாசு இந்த பெயரில் நம்ம சொல்லுவோம். ரொம்ப எளிமையானது தான். கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் உங்கள் விடைகளை அனுப்புங்க. விடைகளை தெளிவாக அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.